ரெடி.
என் பேர் டிஎஸ் அனுஷ்கா. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே இருக்கிற டிராயிங்ஸ் எல்லாமே என்னோடய டிராயிங்ஸ் தான். இந்த ஆர்ட் கிளாஸில் வந்து நான் டூ இயர்ஸாக படிக்கிறேன். இது எல்லாமே நான் இந்த டிராயிங் கிளாஸில் வந்து தான் கற்றுக்கிட்டேன். இது வந்து ஒரு ஸ்ப்ளாஷ், ஆக்சிஸ் பேங்க் ஸ்ப்ளாஷில் வந்து நான் இது வரைஞ்சது, காம்படிஷனுக்கு போனப்போ வரைஞ்சது. ஸோ இது மாதிரி வரைஞ்சேன். அப்புறமா
அவங்க அம்மா
இவர் வந்து சேனாபதி பாபட். இவர் இவர் வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸுக்காக இவர் வந்து போராடினார். ஸோ அதனால் இவர் வந்து யூனிக்காக இருந்தார். யாரு யாருக்குமே தெரியாது இவர். அதனால நான் இதை வரைஞ்சேன். அப்புறமா இது வந்து டான்ஸ் பற்றி வரைஞ்சேன். எல்லா டான்ஸுமே இருக்கும். Hip hop dance, salsa dance, pop dance. இது வந்து ஸ்ட்ரீட் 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 ஸ்டைல் dance. இது வந்து பரதநாட்டியம். இது கூட வந்து நான் காம்படிஷனில் தான் வரைஞ்சேன். இது வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. இது வந்து கீழே வந்து ஒரு ஆர்ட், எங்கள் ஆர்ட் கிளாஸில் ஒரு பொ- ஒரு பொண்ணு படிக்குது. அந்த பொண்ணை பார்த்து வரைஞ்சேன். இதெல்லாம் வந்து சார் வந்து ஃபோட்டோ போடுவார், அதை பார்த்து தான் வரைஞ்சேன். தமிழ்நாட்டின் சிறப்புகள்:
பிரைஸ் என்ன சொல்றது இல்லை சார்
வேணாம்.
Price
இதெல்லாம்
மதுரை மல்லிப்பூ பன் பரோட்டா, மணப்பாறை முறுக்கு, சேலம் மாம்பழம், ஊட்டி வர்க்கி, திண்டுக்கல் பிரியாணி பூட்டு, சிவகாசி ப பட்டாசு, பன்ரொட்டி, பழ பலாப்பழம், காஞ்சிபுரம் பு- பட்டுப்புடவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, தூத்துக்குடி உப்பு, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை.
இதெல்லாம் எதில் பண்ண?
திருச்சிக்கு எது திருச்சிக்கு எதுவுமே இல்லையாண்ணா?
இதெல்லாம் நான் க்ளேல பண்ணேன்.
திருச்சிக்கு மலைக்கோட்டை.